அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது டிப்ளமோ சம்பந்தமான படிப்புகளுக்கு PSTM இருக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அரசு ஆணைகளை பற்றியான ஒரு ஜிஓ. இந்த அரசு ஆணையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தயவு செய்து நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். ஸோ இந்த MAWS மூலமாக டிப்ளமோவுக்கு PSTM இருக்குது, டிப்ளமோவுக்கு PST சம்மந்தமாக கேஸ் போட்டிருக்காங்க, அதனால இந்த எல்லா ஸ்டாப்பையும் எல்லா வேலைகளையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சில பல குரூப்புகளில் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுகளுக்கு எல்லாமே இது வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி வெளியான ஒரு ஜிஓ தான் இந்த ஜிஓ. பொதுவாக PSTMனா என்ன, PSTMக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, யாரெல்லாம் PSTM கீழே வேலை வாய்ப்புக்கு பெற அவங்களுக்கு குவாலிஃபை இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு டீட்டெயில்டு இதை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா PSTM சம்பந்தமாக பல அரசு ஆணைகளை வந்து நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. நான் அது சம்மந்தமாக நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ப்ரீவியஸ் ஜிஓ சம்மந்தமான உள்ள PSTM சம்மந்தமான வீடியோவை நான் இந்த லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் அதையும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த இது புரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் பார்க்கக்கூடியது PSTM பற்றி ஒரு ஜிஓ. இது என்னைக்கு வெளியானது அப்படின்னா 15/4/25, நேற்று முன்தினம் வெளியான ஒரு அரசு ஆணை. இதை யார் வெளியிட்டாங்க அப்படின்னா மனிதவள மேலாண்மை துறை. இவங்க தான் வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட். எல்லா வேலைவாய்ப்புகளுக்கான அரசு ஆணைகளை வந்து உருவாக்குறவங்க இவங்க தான். ஒன்லி ஜாப் சம்மந்தமாக. அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுருக்கம், பொதுப்பணிகள் 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை அரசின் கீழ்வரும் பணிகளில் முன்னுரிமையின் அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் சட்டம், மாண்பமை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் தீர்ப்பினை செயல்படுத்தும் பொருட்டு வெளியிடப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் திருத்தங்கள் வெளியிடப்படுகின்றன. அப்படின்னா என்ன அப்படின்னா 2010ஆம் ஆண்டு வெளியான ஒரு அரசு ஆணைகள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் PSTM மூலமா வேலைவாய்ப்பு வழங்கணும்னு சொல்லி சில வந்து ரூல்ஸை வந்து அவங்க விட்டுருக்காங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் PSTM வழங்கணும். இந்த இந்த யாருக்கெல்லாம் இந்த குவாலிஃபை இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் PSTM வழங்கணும், மற்றவங்களுக்கு PSTM வழங்கக்கூடாது அப்படின்னு. அப்ப யார் யாருக்கெல்லாம் வழங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஏற்கனவே 2010ஆம் ஆண்டு வெளியான ஒரு அரசு ஆணையில சொல்லியிருக்காங்க. அந்த அரசு ஆணைகள்ல ஏற்பட்ட பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு விளக்கங்கள் சம்பந்தமாக மதுரை ஹைகோர்ட்ல வந்து வழக்கு போடப்பட்டு, அந்த வழக்கின் மூலமாக வெளியான தீர்ப்பை என்ன பண்றாங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அந்த 2010ஆம் ஆண்டு வெளியான அந்த PSTM சம்பந்தமான ஜிஓ சம்பந்தமான வழக்குல மதுரை ஹைகோர்ட் என்னன்னு சொன்னாங்களோ அந்த பாயிண்ட்லாம் என்ன பண்றாங்க இவங்க மேற்கொண்டு ஆட் பண்ணி அந்த ஜிஓவை திருத்தம் பண்ணி இப்ப புதிய ஜிஓவா வெளியிடுறாங்க. புரிஞ்சுங்களா? 2010ஆம் ஆண்டு வெளியான PSTM ஜிஓவில் என்னெல்லாம் இதெல்லாம் இல்லை, எங்களுக்கும் PSTM வேணும் அப்படின்னு வந்து மதுரை ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு, அவங்க கேஸ் போட்டவங்களுடைய அந்த முக்கியமான அந்த அவங்களுடைய கோரிக்கைகளையும் என்ன பண்றாங்க கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ணி அதை என்ன பண்றாங்க இப்ப ஜிஓவா வந்து வெளியிடுறாங்க. ஸோ அந்த ஜிஓ பத்தி பார்க்கறது தான் இந்த வீடியோ. ஸோ ஜிஓ என்ன பார்த்தீங்க, நம்பர் பார்த்தீங்கன்னா 16, வெளியான நாள் வந்து ஏப்ரல் 15, நேற்று முன்தினம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போட்டிருக்காங்க இல்லையா படிக்கவும், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு ஜிஓ எண் நம்பர். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லா ஜிஓ சம்பந்தமாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? நான் அந்த எல்லா வீடியோவுமே நான் லிங்க்ல கொடுத்துருக்கேன். இதில் பாருங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க 6 மற்றும் 7, ஓகேங்களா? இந்த 6வதுல சொல்லக்கூடிய இந்த ஜிஓ எண் 82ம் இங்கே உள்ள ஜிஓ எண் 1 படி என்ன பண்றாங்கன்னா, தமிழ் வழியில கல்வி பயின்றவர்களை அரசின் கீழ் வரும் பணிகளில முன்னுரிமையின் அடிப்படையில பணி நியமனம் செய்யணும், அதுக்கு என்னென்ன முறைகள் இருக்கு அப்படின்னு இந்த 6, 7வது ஜிஓவில் வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இந்த ஜிஓ சம்பந்தமாக தான் இது வரைக்கும் PSTM உள்ள போஸ்டிங் போட்டிருக்காங்க. ஆனா இப்ப இந்த TNPSCல MAWSல என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கும் PSTM கொடுங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்கள் என்ன பண்றாங்க, PSTMல எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு அப்ளை பண்றாங்க. அப்ப அவங்க எல்லாருமே வந்து இந்த ஜிஓ நம்பர்ல இந்த ஜிஓ படி அவங்களுக்கு குவாலிஃபை இல்லைன்னு என்ன பண்றாங்க, அவங்கள PSTM உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு என்ன பண்றாங்க, அவங்கள நீக்குறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அவங்க வந்து கோர்ட்ல போய் எங்களுக்கும் PSTM வழங்கணும், நாங்களும் அது தகுதி தான் அப்படின்னு அவங்க வழக்கு போடுறாங்க இல்லையா? அந்த வழக்கு போட்டவங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த இருக்கு பாருங்க, பிறமொழி பள்ளிகளில் பயின்றவர்கள் நேரடியாக 2, 3, 4 அல்லது 5ஆம் வகுப்புகளில் சேர்ந்து பள்ளிகளில் தொடர்ந்து பயிற்சி பயின்று தேர்ச்சி பெற்றவர்கள் குடும்ப சூழ்நிலை வறுமை காரணமாக படிப்பினை தொடர முடியாமல் நேரடியாக 8ஆம் வகுப்பு, 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளை தனி தேர்வாக எழுதி தேர்ச்சி பெற்றவங்க. இந்த மாதிரி டேரெக்டா செகண்ட் படிச்சவங்க, இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையினால படிப்பை கன்டினியூ பண்ண முடியாம 8வது 10வது படிச்சவங்க, இவங்க என்ன பண்றாங்க, இவங்களுக்கெல்லாம் தமிழ் வழியில் கல்வி பயின்றவங்களுக்கு வழங்கக்கூடிய ஒதுக்கீட்டு முறையில எங்களுக்கும் நீங்க வந்து வழங்கணும் அப்படின்னு என்ன பண்றாங்க, கோரிக்கை மனு வந்து போகுது. புரியுதா உங்களுக்கு? ஆக்சுவலா என்ன இருக்கு PSTMல அப்படின்னா, ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி என்ன இருக்கோ அந்த கல்வி தகுதி வரைக்கும் தமிழ்லயே படிச்சிருக்கணுங்கிறாங்க. அப்ப குரூப் 4ஆ 1வதுல 10வது வரைக்கும் படிக்கணும் தமிழ்லே. குரூப் 1ஆ குரூப் 2வா அப்படின்னா 1வதுல இருந்து டிகிரி வரைக்கும் தமிழ்லேயே படிச்சிருக்கணும். பிஏஇயா டிப்ளமோ சம்பந்தமான டிப்ளமோவா, ஏஇயா, ஐடிஐயா அப்படின்னு ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வித்தகுதி என்ன இருக்கோ அந்த கல்வித்தகுதி அனைத்தையும் தமிழ்லே படித்தா மட்டும்தான் அவங்களுக்கு PSTM உடைய கோட்டா அடிப்படையில் போஸ்டிங் கொடுப்பாங்க. நீங்கள் 1வது படிக்காம டைரக்டா நீங்கள் 2வதோ, டைரக்டா நீங்கள் 5வதோ இல்லை 8வதோ அப்படி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் PSTM வரமாட்டீங்க. இப்போ கேஸ் போட என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி டைரக்டா 2, 3, 4 படித்தவங்க அல்லது 5ஆம் வகுப்பு சேர்ந்து படித்தவங்க, ஃபேமிலி சூழ்நிலை காரணமாக 8ஆம் வகுப்பு 10, 11 இந்த மாதிரி படித்தவங்க, இவங்களுக்கு என்ன பண்ணுற எங்களையும் கோரிக்கை வைங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை அப்புறம் என்னாச்சுன்னா, இந்த 8 சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. ஓகேங்களா? அந்த தீர்ப்பு என்ன சொல்றது அப்படின்னா, நேரடியாக 3ஆம் வகுப்புல சேர்ந்து கண்டினியூவா படித்து தேர்ச்சி பெற்றவரை அவங்களையும் என்ன பண்ணணும், தேர்வுக்கு அனுமதிக்கணும். அதே மாதிரி நிலவொளி பள்ளியில் பயின்றவருக்கு தமிழ் வழியில் கல்வி பயின்றவருக்கான முன்னுரிமை அளிக்க சிறப்பு நிகழ்வாக கருதலாம் அப்படின்னு என்ன பண்றாங்க, அதுல ஆணையிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்ப அந்த ஆணைப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட், அதாவது 1வதுல படிக்காட்டியும் கூட 3ஆம் வகுப்புல இருந்து தொடர்ச்சியா என்ன ஒரு டிகிரி வரைக்குமோ இல்லை 10வது வரைக்குமோ 12வது வரைக்கும் படிச்சிருந்தாலும் அவங்க என்ன பண்ணணும், நீங்க PSTM கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்றாங்க முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா, இந்த நீதிமன்ற இந்த கவர்மெண்ட் இந்த கோர்ட் சொன்ன தீர்ப்பின்படியிலையும் கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய பல்வேறு கோரிக்கை அடிப்படையிலையும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு டீட்டெயில்டாக ஒரு ஆய்வு செஞ்சு தமிழ்நாடு உடைய கவர்மெண்ட் போஸ்ட்டில் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் உள்ள வேக்கன்சியில் 20% பணியிடங்களை PSTMக்கு வந்து வழங்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆணையை வெளியிடுறாங்க இல்லையா? அந்த ஆணையில உள்ள ரூல்ஸுக்கு பதிலாக இந்த முறைகளை ஃபாலோ பண்றாங்க.
ஓகேங்களா? அது என்ன முறைகள் அப்படின்னா, ஒரு 12 பாயிண்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1ஆம் வகுப்புல இருந்து தேவையான அந்த போஸ்டிங் தேவையான கல்வி தகுதி வரைக்கும் தமிழ்லேயே படித்தவங்களுக்கு மட்டும்தான் PSTM மூலமா போஸ்டிங் வழங்குவோம் அப்படின்னு வழங்கப்பட்ட அந்த ஆர்டர் என்ன பண்றாங்கன்னா, சேஞ்ச் பண்ணி சொல்றாங்க. ஓகேங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட். செகண்ட் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, செகண்ட் என்ன போட்டிருக்கு, இதர மொழிகளை பயிற்று மொழியாக கொண்டு, அதாவது மீடியம் தமிழ் இல்லாம வேற தெலுங்கு, கன்னடம், இந்த மாதிரி ஆங்கிலம், இந்த மாதிரி அதை பயிற்று மொழியாக கொண்டு தமிழ்ல மட்டும் எக்ஸாம் இருந்தாங்க இல்லையா, அவங்களும் இதுல வந்து குவாலிஃபை கிடையாதுன்ட்டாங்க. அதே மாதிரி 1ஆம் வகுப்பு வந்து ஸ்கூல்ல சேராம ஏஜ் காரணமா டைரக்டா செகண்ட் சேர்றாங்க இல்லையா, அவங்க செகண்ட் அதாவது 2ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்பு வரையிலான படிக்க வகுப்புகள்ல டைரக்டா சேர்றாங்க இல்லையா, அவங்களும் பிற நம்ம ஸ்டேட் இல்லாம வேற ஸ்டேட்ல தமிழ் மொழியை வந்து பயிற்று மொழியாக கொண்டு பயின்று, சரி அப்புறம் அங்கிருந்து நம்ம ஸ்டேட்ல வந்து இங்கேருந்து அப்படியே கன்டினியூ பண்ணி படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் PST மூலமா போஸ்டிங் வழங்கலாங்கிறாங்க. அப்புறம் தமிழ் வழியில கல்வி பயின்றதுக்கான சான்றிதழை கண்டிப்பா பெறணும் அவங்க. பள்ளி கல்வியை பொறுத்த வரைக்கும் அவங்க எங்க படிச்சாங்களோ அந்த தொடக்க கல்வி, தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளுடைய ஹெட்மாஸ்டர் வந்து சைன் பண்ணா போதுங்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு மேல ஒரு யூஜியோ டிகிரியோ முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, அவங்க படிச்ச அந்த எங்க படிச்சாங்களோ, அது ஐடிஐனா ஐடிஐ, காலேஜ்னா காலேஜ், அதில் வந்து யூனிவர்சிட்டினா யூனிவர்சிட்டி, அதில் உள்ள பிரின்சிபல் அல்லது ரிஜிஸ்டர் அவங்க வழங்கக்கூடிய சான்றிதழ்களுடைய அடிப்படையில் முன்னுரிமை வழங்கப்படும்ட்டாங்க. ஸ்கூலுனா ஹெச்எம்மு, காலேஜு, இன்ஸ்டியூட் அப்படின்னா பிரின்சிபல் அல்லது அப்புறம் வந்து ரிஜிஸ்டர் அவங்க தான் என்னது போடணும்ட்டாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே பணியில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வழங்கணும். ரிட்டையர் ஆகி போயிருப்பாங்களே அவங்க வழங்கக்கூடாதுங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பள்ளிக்கே போகாம இந்த எக்ஸாம் எழுதுவாங்க இல்லையா பிரைவேட்டா, அவங்க தமிழ்ல எக்ஸாம் எழுதினாலும் அவங்களுக்கு முன்னுரிமை கிடையாதுன்ட்டாங்க. அடுத்து அந்த என்ன அப்படின்னா, ஸ்கூலுக்கு போய் 10ஆம் வகுப்பு, 11ஆம், 12ஆம் வகுப்பு இதை மட்டும் எக்ஸாம் எழுதி அதில் ஏதாவது 1 அல்லது 2 படங்களில் தேர்ச்சி பெறாம அப்புறம் பிரைவேட்ல எழுதி பாஸ் ஆகுறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் இந்த இது தமிழ்ல PSTM வாங்கலாங்கிறாங்க. இப்போ ஒருத்தர் 12வது எக்ஸாம் எழுதுறாரு, அதுனா 10வது 10th 11th 12th exam எழுதுறாங்க இல்லையா, எழுதி ஏதாவது ஒன்று அவங்க பாஸ் ஆகாம ஏதாவது ஒரு பேப்பர்ல போயிடுச்சு அப்படின்னா, திரும்ப என்ன பண்ணுவாங்க அவங்க? பிரைவேட்டா எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா? அவங்களும் என்ன பண்ணலாம்? PSTM கீழ வரலாங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து நிர்ணயிக்கப்பட்ட கல்வித் தகுதி வரைக்கும் பயின்ற சம்மந்தப்பட்ட அனைத்து எங்கெல்லாம் படிச்சாங்களோ அந்த ஸ்கூலு, காலேஜ் அதிலிருந்து அவங்க தமிழ்ல தான் படிச்சாங்கிறதுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து அவங்க வாங்கிக்கணும். இது சொல்றாங்க. ஓகேங்களா? இது சேம் அதே தான். அடுத்து என்ன அப்படின்னா, கல்வி தகுதி சான்றிதழ், அப்பொழுது டிசி அல்லது மதிப்பெண் பட்டியல், இது இவற்றின் மூலம் தமிழ் வழியில தான் படிச்சாங்க அப்படின்னு சம்பந்தப்பட்ட ரெக்ரூட்டிங் ஏஜென்சிஸ் அல்லது அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி என்ன பண்ணும்? அவங்க உறுதி பண்ணுங்கிறாங்க. புரிஞ்சுங்களா? நீங்க ஸ்கூல்ல வாங்கலாம், காலேஜ்ல வாங்கலாம். ஆனா அதை கன்ஃபார்ம் பண்றது யார் அப்படின்னா, யாரு அந்த வேலையை வைக்கிறாங்களோ அந்த ரெக்ரூட்டிங் ஏஜென்சியும், யார் அந்த போஸ்டிங் போடுறாங்களோ அந்த அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி தான் என்ன பண்ணுவாங்க, அதை அவங்க கன்ஃபார்ம் பண்ணுங்கிறாங்க. அடுத்து இந்த அப்ளை பண்றாங்க இல்லையா விண்ணப்பதாரர்கள், அப்ளை பண்ணக்கூடியதை அவங்க ப்ராப்பரா தான் PSTM படிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத சம்பந்தப்பட்ட ஸ்கூலு அப்புறம் காலேஜ் மூலம் யாரு போஸ்டிங் போடுறாங்களோ அவங்க தான் என்ன பண்ணணும், அதை கன்ஃபார்ம் பண்ணுங்கிறாங்க. நான் சும்மா கூட வாங்கி கொடுப்பேன், நான் வந்து வெளியே கூட PSTM வாங்கி கொடுப்பேன். ஆனால் நீ என்ன பண்ணணும், அதை கன்ஃபார்ம் பண்ணி போஸ்டிங் போடணுங்கிறாங்க. ஓகேங்களா? யாரை? TNPSCனா TNPSC யாரு போஸ்டிங் போடுறாங்களோ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் தான் அதை கன்ஃபார்ம் பண்ணுங்கிறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, இது வந்து எப்படி வாங்குறது அப்படின்னா, நீங்களா சும்மா PSTன்னு வாங்கக்கூடாது. இவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த ஃபார்முக்கு அடிப்படையில் PSTM நம்மளா ஒரு சென்டர்ல போய் நான் அந்த மாதிரி படிச்சேன் அப்படின்னு வாங்கக்கூடாது. இவங்க சொல்லக்கூடிய இந்த இணைப்புகள் 1 மற்றும் 2, அதாவது நீங்க வந்து 1980ல 1990ல நீங்க வந்து படிக்கும்போது PSTM போட்டிருப்பீங்களா, அதை வாங்கக்கூடாது. இணைப்புகள் 1 2 அப்படின்னா இந்த இருக்குல்ல கீழே இந்த ஃபார்மு, இந்த ஃபார்ம்ல என்ன பண்ணணும், நீங்க போய் சம்மந்தப்பட்ட ஸ்கூல்ல போய் ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ போய் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அங்கே சைன் வாங்கணும். அதான் முக்கியம். ஓகேங்களா? இது வந்து மிக முக்கியம். அடுத்து என்ன அப்படின்னா, ஸ்கூல் வந்து நான் படிச்ச ஸ்கூல் வந்து மூடிட்டாங்க அப்படின்னா, அது எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தில் உள்ள டிஇஓட்டையோ சிஇஓட்டையோ போய் வாங்கிடலாம் அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? அல்லது 5ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ, யூஜி, பிஜி இந்த கல்வி சான்றிதழ்களில் மதிப்பெண் பட்டியல்களில் டிசியில் பயிற்று மொழி தமிழ், ஆங்கிலம், இதர மொழி கட்டாயம் குறிப்பிடப்படும். ஓகேங்களா? இது தொடர்பாக தேவையான வழிகாட்டு நெறிமுறைகள் பள்ளி கல்வித்துறைக்கு இன்னும் இனிமே என்ன பண்ண போறாங்க, ஃபாலோ பண்ண போறாங்க. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழா தமிழ், இங்கிலீஷா இங்கிலீஷ், இனிமேல் என்ன பண்ண போறாங்க, அதை ஃபாலோ பண்ண போகிறாங்க. எதுக்காக? எல்லாத்துக்குமே 5ஆம் வகுப்புலேருந்து 5, 10, 12 diploma, any UG, any PG எதுவாக இருந்தாலும் அவங்களோட என்ன படிச்சாங்கிறத கொடுத்துருப்பாங்க. அடுத்து யார் விலக்கு அப்படின்னா, யார் PSTM வாங்க தேவையில்லை அப்படின்னா, பிஏ படிக்கிறாங்களே தமிழில், அவங்க மட்டும் என்ன பண்ணுறாங்க, பிஏ தமிழில் படித்தவங்களை மட்டும்தான் ஸ்கூலு காலேஜில் தமிழ் பாடத்திற்காக ஆசிரியராக அப்பாயின்மெண்ட் பண்ணணும். தமிழ் பாடத்திலும் மாறுபட்ட வேறு பாடத்திலும் பட்டம் பெற்றவர்களை தமிழ் ஆசிரியர்களாக பணியம் செய்யக்கூடாது. அதாவது 1வதுலேருந்து 12வது வரைக்கும் தமிழில் படிச்சுட்டு 12th அந்த 12th ஏதோ ஒரு யூஜி, அது பிஏ தமிழ், அப்புறம் வந்து அடுத்து பிஜி, அது எம்ஏ தமிழ், இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் பிஎஸ்சி மேத்ஸ் படிச்சுட்டு நான் எம்ஏ தமிழ் படிக்கக்கூடாது. இந்த மாதிரி மேத்ஸ், அதாவது கிராஸ் மெத்தடாக இருந்தால் அவங்க வந்து தமிழாசிரியராக அப்பாயின்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் இனிமே PSTMல கவர்மெண்ட் எக்ஸாமில் preliminaries exam, mains exam, interview, அப்புறம் அடுத்து வரக்கூடிய எல்லா ஸ்டேஜ்லையும் 20% வழங்கணும் அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ ஏன் நான் படிக்கும்போது என் ஸ்கூல் டிசியில் வந்து எனக்கு வந்து தமிழ்னு போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் காமிச்சீங்க அப்படின்னா, தமிழ்னு போட்டிருக்காங்களே, இப்போ என்ன பண்ணணும், இந்த இணைப்பை கொண்டு போய் உங்கள் காலேஜில் வாங்கிட்டு வாம்பாங்க. புரிஞ்சுங்களா? PSTM நீங்கள் தமிழ்லேயே படிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த PSTM சான்றை நீங்கள் வாங்கி அப்ளை பண்ணியே ஆகணும். எனக்கு ஸ்கூலில் எனக்கு தமிழ் எனக்கு போட்டிருந்தாங்க, டிசியில் போட்டிருந்தாங்க, மார்க் ஷீட்டில் போட்டிருந்தாங்க, நான் படிக்கும்போது போட்டிருந்தாங்க அப்படின்னு இப்போ கேட்குறாங்களே நிறையா பேர், அதெல்லாம் கேட்க முடியாது. ஓகேங்களா? யாராக இருந்தாலும் இந்த PSTM வாங்கியே ஆகணும். யார் வாங்க தேவையில்லை அப்படின்னா, பிஏ தமிழ், எம்ஏ தமிழ் இந்த மாதிரி படிக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் அதை வாங்க தேவையில்லை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த இணைப்பு 1. என்ன போட்டிருக்கு அப்படின்னா, இப்போ திரு, அப்போ வந்து இப்போ நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா, திரு சத்யநாராயணன் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை தமிழை பயிற்று மொழியாக கொண்டு இந்த மாதிரி எந்த வருஷம், அந்த வருஷம் முதல் இந்த ஆண்டு வரை இப்பள்ளியில் தனித்தேர்வர் இல்லை, இப்பள்ளியில் படித்தார் எனவும் மேற்குறிப்பிட்ட வகுப்புகளுக்கான படிப்பினை திருப்திகரமாக நிறைவு செய்தார் எனவும் தன்னைப்படுகிறது. ஓகேங்களா? அப்புறம் திரு இவர் அவர்களுக்கு தமிழ் வழியில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அவங்களோட கல்வி வழங்கப்படவில்லை அப்படின்னு ஸ்கூலில் போடுவாங்க. போட்டு இங்கே வந்து சைன் பண்ணணும். அவங்க இங்கே சைன் இருக்கணும், இங்கே அவங்க ஸ்கூலுடைய இது இருக்கணும், சீல் இருக்கணும். இது வந்து 1ஆம் 10ஆம் வகுப்பு வரைக்கும். ஓகேங்களா? இப்போ 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்புன்னு நான் படித்தது ஒரே ஸ்கூல் தான்.
அப்படின்னா ஒரே ஸ்கூல் போட்டால் போதும். இப்போ சிலர் 1வதுலேருந்து 5வது ஒரு ஸ்கூலு, 5வதுலேருந்து 10வது ஒரு ஸ்கூலு. இப்போ நான் படிச்சது 1வதுலேருந்து 5வது ஒரு ஸ்கூலு, அப்புறம் 6வதுலேருந்து 12வது ஒரு ஸ்கூலு. அப்போ நான் என்ன வாங்கணும்? நான் 2 வாங்கணும், இதே மாதிரி 2 வாங்கணும். இப்போ இது வந்து இங்கிலீஷில், ஓகேங்களா? இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, இது வந்து டிகிரி யூஜியோ பிஜியோ, இது அதே மாதிரி தான். திரு திருமதி திரு SATHIYANARAYANAN பொறிய பிஇ படிப்பினை தமிழை பயிற்று மொழியாக கொண்டு இந்த படித்தார் அப்படின்னு போடணும். இதை போய் அந்த ஸ்கூல் அந்த காலேஜ் அது அங்கே வாங்கணும். இந்த மாதிரி வாங்கினா தான் அது என்ன பண்ணும், அது செல்லும். இப்படி வாங்குறது இப்படி தான் வாங்கணும். இந்த மாதிரி நீங்கள் PSTM வாங்கினாதான் இனிமேல் அது எலிஜிபிள் ஆகும். எனக்கு டிசியில் போட்டாங்க, நான் படிக்கும்போது நான் தமிழில் படித்தேன், நான் தமிழில் தான் படித்தேன், எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து இனிமேல் இந்த ஜீவோ தான் இருக்கும். ஆனால் அந்த கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அதனால் என்ன ஆகுன்னு தெரியல. ஸோ நான் வெயிட் பண்ணி பார்ப்பேன் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ இப்போதைக்கு PSTM சம்மந்தமாக நான் ப்ராப்பராக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கிளியர் கட்டாக அந்த பழைய லிங்கையும் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். உங்கள் பழைய ஜியோவில் இதில் என்ன லிங்க் இருக்குது, என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ முழுமையாக இருக்குது, ப்ராப்பராக பாருங்கள். டவுட்னா என்கிட்ட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். கமெண்ட்டில் நான் ரிப்ளை பண்ணுறேன் கூட அதை நான் அதெல்லாம் கோர்த்து நான் இன்னொரு வீடியோவாக போட்டிருப்பேன். கமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, நான் ரிப்ளை பண்ணாமல் இருந்திருக்கலாம், இருக்கேன். ரிப்ளை பண்ணி ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன் அப்படின்னா உங்கள் கமெண்ட்லாம் என்ன பண்ணி நான் கோர்த்து இன்னொரு வீடியோவை நான் அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் பார்த்துக்குங்கிறேன். ஓகேங்களா? Thank you.